Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். தோசைக்கல்ல தோசை ஒட்டாமல் வர்றதுக்கு ஒரு வெள்ளை துணியில் புளியை கொஞ்சமாக கட்டி வச்சுட்டு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் நம்ம தோசையை ஊற்றி எடுக்கும் போது தோசை திருப்பி போடும் போது கல்லில் ஒட்டாமல் சூப்பரான ஒரு தோசை நமக்கு வரும். இந்த டிப்ஸு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கிச்சனில் சப்பாத்தியும் தோசையும் ஒரே கல்லில் போடும்போது கட்டாயம் தோசை எடுக்கும் போது நமக்கு பிஞ்சிக்கிட்டு தோசை சுடுறதுக்கே வெறுத்து போயிடும் திருப்பி போட்டு எடுக்கிறதுக்கு. அடை தோசை நம்ம செய்கிறோன்னா அதில் பருப்பு எல்லாமே போட்டு ஆட்டி எடுப்போம். அந்த அடை மாவு கட்டியாக தான் இருக்கணும். தோசை கல்லில் ஊற்றும் போதும் கொஞ்சம் கனமாக தான் ஊற்றி எடுக்கணும். அப்போ தான் அந்த அடை தோசையே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கனமாக எடுத்து ஊற்றிட்டு தோசை மாதிரி மெல்லிசாக ஊற்றக்கூடாது. சுற்றி நல்லா எண்ணெய் ஊற்றினா நல்ல முருகலான அடை தோசை நமக்கு கிடைச்சிரும். ஃப்ரிட்ஜில் நிறைய பொருள் நம்ம வச்சுருப்போம். காய்கறியாக இருந்தாலும் சரி, மசாலா பொடியாக இருந்தாலும், வெங்காயம் உரித்து வச்சுருப்போம், பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, இது எல்லாமே அப்படியே நம்ம வைக்காமல் வாரத்தில் ஒரு நாளாவது எல்லாமே காலியாகிற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கணும். மாதத்தில் ஒரு நாள் ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக எல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி அதுக்கு பிறகு வைக்கணும். உள்ளே எந்தவித ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்கு சின்ன துண்டு கறித்துண்டு போட்டு வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் சமையல் சோடா வச்சுருப்போம், அதை ஒரு டப்பாவில் வச்சுட்டுனாலும் ஃப்ரிட்ஜில் எந்த ஸ்மெல்லுமே வராது. நம்ம அடிக்கடி ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணி பார்த்து பார்த்து வைக்கும் போது ஃப்ரிட்ஜில் சமையல் சோடாவும் வைக்க வேண்டாம், கறித்துண்டும் வைக்க வேண்டாம். எப்போவுமே நீட்டாக வச்சு நம்ம உணவுப் பொருளை எடுத்து பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கணும். பணியார கல்லில் நம்ம பணியாரம் ஊற்றி அந்த மேல் பாகம் காயறத முன்னுக்கூட்டியே நம்ம திருப்பி போட்டுறணும். அப்படின்னா தான் ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டிட்டு உருண்டை உருண்டையாக நல்லா பணியாரம் கிடைக்கும். ரொம்ப மேலே காய விட்டுட்டோன்னா நம்ம திருப்பி போடும் போது மேலே உள்ள லேயர் தனியாக ஓப்பனாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் போட்ட ஒரு 2 செகண்ட்லேயே நம்ம திருப்பி போடும்போது மாவு அதிலேருந்து வடிகிற மாதிரி இருக்கணும். ரெண்டு பக்கமும் சூப்பரான நல்ல குண்டு குண்டு பணியாரம் நமக்கு கிடைச்சிரும். பாவக்காய் மாதிரியே அதலக்காவும் இருக்கும். அந்த அதலக்காயில் நிறைய சத்து இருக்கும். ஆனால் நம்ம பாவக்காவை ரெண்டாக கட் பண்ணுவோம். அதலக்காயில் ரெண்டு பக்கமும் இருக்கிற சின்ன காம்பு மாதிரி இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணாலே போதும். நடுவில் நம்ம கட் பண்ணி அதலைக்காவை சமைக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாம் கனிஞ்சிட்டு கசப்பும் அதிகமாகிரும். பீக்கங்காலாம் இந்த வெயில் நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பீக்கங்காலை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அந்த நார் மாதிரி இருக்கிறத தூர போடாமல் அதில் சட்னி துவையல் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மதியத்துக்கு நம்ம பீக்கங்காய் ஆக்குனா நைட்டுக்கு நமக்கு இதை வச்சு ஒரு சட்னியும் ரெடி ஆயிரும்.
ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் உள்ளே பிஞ்சு இருக்கும் போது அதை அப்படியே நம்ம முழுசாக துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் சீக்கிரத்திலே பீக்கங்காய் நமக்கு வெந்துடும். இட்லிக்கு தோசைக்கு நம்ம மாவு ஆட்டி வைக்கும் போது மாவு நல்லா பொங்கி வந்தால் தான் இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி பொங்கி வர வைக்கிறதுக்கு நம்ம நைட்டே வச்சுருவோம். அந்த டைமில் சும்மா கீழே வச்சுட்டோன்னா நமக்கு டபுள் வேலையாயிரும். கீழே ஒரு பெரிய தட்டை வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தை வைக்கும் போது அது பொங்கி வழிஞ்சாலும் அந்த தட்டுலேயே இருந்து கூட நமக்கு வேலை அதிகமாக இருக்காது, எந்த மாவுமே வேஸ்ட் ஆகாது. இட்லிக்கு மாவாட்டுனாலே நமக்கு பெரிய வேலையாக தெரியும் அந்த கிரைண்டரை கழுவி எடுக்கிறது. அரிசியில் நம்ம பாயாசம் பால் சாதம் எதுவும் பண்ண போகிறோம் அப்படின்னா சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே முழுசாக வேக வைக்கிறத விட மிக்சியில் போட்டு ஒரு திரி திரிச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம அதை குக்கரில் மாற்றிட்டு வேக வைக்கும் போது சீக்கிரத்திலே நமக்கு வெந்துடும். அது கூட அதுக்கு பிறகு பால் சர்க்கரை சேர்த்து செய்யும் போது அந்த அரிசி நரிச்சு நரிச்சுன்னு இல்லாமல் ஒன்று போல் குழஞ்சி வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்சியில் அடித்து செஞ்சு பாருங்கள். டைம் ரொம்ப நேரம் எடுக்காது. பன்னீரை லைட்டாக நம்ம பட்டர்லேயோ எண்ணெயிலையோ ரோஸ்ட் பண்ணும்போது நான்ஸ்டிக்னால் உடனே திருப்ப வரும். இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் நம்ம வைக்கும் போது உடனே நம்ம கரண்டியை வச்சு கிளறுனா பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் கீழே ஹீட்டு பட்டு கோல்டன் கலர் மாறின பிறகு நமக்கு திருப்பி போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்திரத்துலையும் எதுவுமே ஒட்டாது. அழகாக ஒன்று போல் எல்லா பக்கமும் கோல்டன் கலராக மாறி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அரிசி, பூண்டு, வெந்தயம், தேங்காய் பால். இந்த டைம் நல்ல குளிர்ச்சியான ஒரு சாதம் கஞ்சாவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை இல்லை சாதமாக வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ரவா உப்புமாலே யாருக்குமே பிடிக்காதும்பாங்க. ஆனால் அவசரத்துக்கு செய்யக்கூடிய டிஃபன் இதுதான். அந்த ரவா உப்புமாவை நம்ம பதமாக நல்லா வறுத்துட்டு ரவாவுக்கு சரியான அளவு தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளர் ரவா எடுத்துருக்கோன்னா 3 டம்ளர் போட்டால் உதிரி உதிரியான ரவா உப்புமா நமக்கு வந்துடும். தேங்காய் சாதம் பண்ணும்போது நம்ம உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக காயத்தூள், இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சாதத்தில் கலந்து விட்டு சாப்பிடும் போது தேங்காய் சாதம் நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த பருப்பு எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு சாதத்தோடு மிக்ஸ் ஆகி இருக்கும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். கையில் சமையலில் வேலை செய்யும் போது கண்டிப்பாக சூடுபடாமல் இருக்காது. அந்த டைமில் நம்ம கிச்சனில் இருக்கிற உப்பை மட்டும் எடுத்து வச்சாலே இந்த மாதிரி நீர் கோரி வராது. கருவாடு க்ளீன் பண்ணும்போது லைட்டாக மிதமாக கத்தியை வச்சு மேலே உள்ள தோலை லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதை நல்ல ஒரு மண் பாத்திரத்தில் இல்லை சொர சொரப்பாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சு தேய்ச்சி எடுக்கும் போது அந்த மேலே உள்ள உப்புகளோ இல்லை அந்த வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே போயிடும் ஈஸியாக.
இந்த மாதிரி நல்லா ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு ஒரு கருவாடாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு எடுத்து புளிக்குழம்புலாம் செய்கிறதுக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறதா இருந்தால் முதல்லையே நம்ம புளியை ஊற்றிடக்கூடாது, காய் வேகாது. காயை ஃபஸ்ட்டு போட்டு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி விட்டு மூடி போட்டு வேக விட்ட பிறகு தான் நம்ம புளிக்கரைசலை உள்ளே ஆட் பண்ணோம். அப்போ தான் காயும் நல்லா வெந்திருக்கும். புளிக்கரைசலும் ஆட் பண்ண பிறகு நம்ம மசாலாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.